الرحمن الرحيم. ما يغفل من قولي إلا لديهم رقيب عتيد. وقال نبينا صلى الله عليه وسلم من صمت نجا. الحمد لله. இன்னைக்கு நாவுகளை பற்றி நேற்று பார்த்துருந்தோம். அதில் என்ன சொல்கிறோம், நாவு நாக்கை பற்றி பார்த்துருந்தோம். நாவுன்னா என்னன்னு தெரியும், நாக்கை பற்றி பார்த்துருந்தோம். நாவுகளால் அடுத்தவங்களை பற்றி இட்டு கட்டக்கூடாது, தேவையில்லாமல் செய்யக்கூடாது, அடுத்தவங்களை பற்றி பேசவே கூடாது. அது முக்கியமாக பெண்கள் விஷயம், ஆண்களுடைய விஷயத்தில் அதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லி ஆயிஷா லியானுடைய சம்பவங்களை பற்றி சொல்லியிருந்தோம். அடுத்ததாக இன்றைக்கி நாவுகளில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹாலா எந்த அளவு Quran ல சொல்லி காமிக்கிறான், மா எல்ஃபிலு மின் கவுல், உன்னுடைய வாயிலிருந்து நீ எதெல்லாம் உச்சரிக்கிறியோ, லஃபில் அப்படின்னா லெஃபில்னா வார்த்தைன்னு அர்த்தம், லஃபில்னா வார்த்தை, உன் வாயிலிருந்து எந்த ஒரு வார்த்தை வெளியானாலும் சரி, இல்லா லதைஹிம், அதை எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதை என்ன பண்றாங்க, அதை எழுதுறாங்க. ரகீப் அப்படின்னா பதிவு செய்யப்படுது. நீ நாக்கிலிருந்து எந்த ஒரு வார்த்தையெல்லாம் வெளியே பேசுறியோ அதெல்லாம் பதிவு செய்யப்படுது, அதீது அதெல்லாம் எழுதி வைக்கப்படுதுன்னு சொல்றாங்க. அதனால நாங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் யோசிக்கணும், இது பதிவு செய்யப்படுது, இது அல்லாஹத்தால நாளைக்கு அது சம்பந்தமாக கேள்வி கேட்பான் அப்படின்னு சொல்லி ரொம்ப என்ன பண்ணணும், பயப்படணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நபிசல்லா அலிசல்லா அவங்கள்ட்ட வந்து உபதேசம் கேட்குறாங்க. வந்து நபிசல்லாஹ்ட்ட யார் ரசூலல்லாஹ் எனக்கு ஏதாச்சும் உபதேசம் செய்யுங்க அப்படிங்கிறாங்க. யார் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹுன்னு கேட்குறாங்க. அப்போ நபிசல்லா சொல்கிறாங்க, முஆதே நீங்கள் என்ன பண்ணுங்க, அல்லாஹ் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி நீங்கள் இபாதத் செய்யுங்க. எந்த இபாதத் செஞ்சாலும் சரி, நோன்பு வச்சாலும் சரி, தொழுதாலும் சரி, ஒரு சின்ன தர்மம் செஞ்சாலும் சரி, ஒரு நல்ல காரியம் எது செய்யறதா இருந்தால் என்ன பண்ணுங்க, அல்லாஹ் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற சிந்தனையோட தொழுவுங்க, நோன்பு வைங்க, நல்ல காரியங்கள்லாம் செய்யுங்க. அப்போ நபிசுல்லாஹ் திரும்பியும் கேட்குறாங்க முஆத் இப்னு ஜபல், யார் ரசூலுல்லாஹ் நான் எது செய்யக்கூடாது, எந்த விஷயத்தை செய்யக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நபிசல்லா அலிஸ்லாம் அந்த சமயத்தில் பேசக்கூட இல்லை, தன்னுடைய வலது கையுடைய சுண்டு விரலை நாக்கில் வச்சு சொன்னாங்க, இதை பாதுகாப்பாக வச்சுக்கோ அப்படின்னு. ஏன்னா நாக்கை மட்டும் நீ கண்ட்ரோலாக வச்சுக்கோ போதும், எல்லா பாவத்திலிருந்து நீ சீக்கிரம் தப்பிச்சுக்கலாம். எல்லா பாவத்துக்கும் ஆணி வேர் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா நாக்கு தான் சொல்கிறாங்க. அதான் சொல்கிறாங்க நபிசுல்லா சொன்னாங்க, மன் சமத்த நஜா, யார் அமைதியாக இருந்தாரோ அவர் வெற்றி பெற்று விட்டார். மௌனம் வந்து சிறந்த இபாதத்துன்னு சொல்கிறாங்க. நபிசுல்லா சொன்னாங்க, மௌனம் வந்து சிறந்த இபாதத். பேசுவது வெள்ளினா மௌனமாக இருக்கிறது தங்கம்னு சொன்னாங்க. சொன்னாங்க, எந்த மனிதன் அதிகமாக பேசுவானோ அவனுடைய உள்ளத்துல நயவஞ்சகத்தனம் ஏற்படும் அப்படின்னு நபிசல்லாஹுமே சொல்றாங்க.
மின் ஹுஸ்னி, அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மின் ஹுஸ்னி இஸ்லாமுல் மர்இ, ஒரு மனிதனுடைய இஸ்லாம் அழகானதுன்னா எது அப்படின்னா தேவையில்லாத பேச்சை விடுறது தான் சொன்னாங்க. தேவையில்லாத பேச்சை விடுறது தான் ஒரு மனிதனுடைய பேச்சுக்கு அழகுன்னு சொன்னாங்க. எந்த அளவுனா அபூபக்கர் ரலியல்லாஹுன்னு ஒரு சஹாபி இருப்பார். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர் தான் வந்து நபிக்கு பின்னாடி ஆட்சி அமைச்சர். நபிக்கு பின்னாடி யார் ஆட்சி செஞ்சா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தானதுக்கப்புறம் முதல் ஹலீஃபா யாருன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர் தான் ஆட்சி செஞ்சாங்க இஸ்லாத்துல. அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன பண்ணுவாங்க, வாய்க்குள்ள ஏதோ ஒன்று அடக்கி வச்சிருக்க மாதிரியே இருக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயம் மக்கள் பேசினா அமைதியாகவே இருப்பாங்க, ரொம்ப நேரம் கழிச்சு தான் பேசுவாங்க. அப்படி பேசுறதா வாய்க்குள்ள இருந்து கூழாங்கல்ல எடுத்துருவாங்க. கூழாங்கல் இருக்குல்ல, கூழாங்கல்ல ரெண்டு கல்லை வாய்க்குள்ள வச்சுருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, தேவையில்லாமல் வாய்க்குள்ள கல்லை போட்டுக்கிட்டு பேச முடியுமா? பேசவே மாட்டாங்க. அப்படி பேச வேண்டிய தேவை ஏற்பட்டுச்சுன்னா கல்லை எடுத்துட்டு அதுக்கப்புறம் 2-3 வார்த்தை பேசுவாங்க, திருப்பியும் கல்லை உள்ளே வச்சுக்குவாங்க. ஏன்னு கேட்குறப்ப சொன்னாங்க, இந்த நாவை மட்டும் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டோம்னா சொர்க்கம் போயிடலாம் நபி என்று சொல்லியிருக்காங்க. ஒரு தடவை நான் நபிகிட்ட கேட்டேன், யாரை சொல்லா சொர்க்கம் போகிறதுக்கு வழி சொல்லுங்க, நாங்கள் இந்த நாக்கை மட்டும் கண்ட்ரோலில் வச்சுக்கோன்னு சொன்னாங்க. சரி, ஒரு ஹதீஸில் வருது, ஹதீஸுகள்லேயே பல ஹதீஸை நாங்கள் படிச்சிருப்போம். ஆனால் சில ஹதீஸை படிக்கிறப்ப ரொம்ப பயமாக இருக்கும். அந்த ஹதீஸை படிக்கிறப்பயே வந்து அதை வாசிக்கிறப்ப அதை காதால் கேட்குறப்பெல்லாம் மனசுக்கு ரொம்ப உறுத்தலாக இருக்கும். நம்ம நிலைமை இந்த மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி ஒரு ஹதீஸு நபிசுல்லாசன் சொல்கிறாங்க, சில மனிதர்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தில் சொர்க்கம் வரலையும் போயிடுவாங்க. அவங்களுடைய அமல்கள் அவங்களுடைய செயல்கள் எல்லாமே அவங்க சொர்க்கவாதி அப்படின்னு எழுதுகிற அளவுக்கு அவங்களுடைய அமல்கள்லாம் போயிடும். ஆனால் லாஸ்ட் சமயத்தில் ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க. அல்லாஹ்வுக்கு பிடிக்காத வார்த்தை என்ன பண்ணுவாங்க, ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க. அல்லாஹ் என்ன பண்ணிடுவான், அதன் காரணமாக அவர் எங்கே போயிடுவார், நரகத்துக்கு போயிடுவார். சில பேர் இருப்பாங்க அல்லாஹ்வுக்கு பிடிக்காத மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இறுதி சமயத்தில் அல்லாஹ்வுக்கு பிடிச்ச வார்த்தை ஏதாச்சும் ஒன்று சொல்லிடுவாங்க, அதன் காரணமாக சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. நாங்கள் பேசுகிறதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும், நாங்கள் பேசுகிறதெல்லாம் எந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேசணும். நபிசுல்லாஸ்ல ஒவ்வொரு சமயத்தில் என்ன பண்ணுறாங்க, அவங்க கண்டித்து கொண்டே இருந்தாங்க, நீங்கள் நாக்கை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க, அவ்வளோ சீக்கிரம் எதுவும் பேசிடாதீங்க. ஒரு உஹது போருடைய சமயம் எந்த அளவு நபிசுல்லாசலம் துக்கத்திலையும் இன்பத்திலையும் கூட நாவை கண்ட்ரோலாக வச்சுக்க சொன்னாங்க. இன்னைக்கு நாங்களாம் ஒருத்தர் மூத்தாயிட்டா கண்டதை பேசுவோம், ஒரு சாதாரண ஆள் இல்லைங்க அப்படி இப்படிமோ இல்லை திட்டிடுவோம். உஹது போரில் ஒருத்தர் மூத்தாயிட்டார், உஹது போரில் ஒரு மனிதர் மூத்தாயிட்டார். அவங்களுடைய தாயார் அந்த அவரை தேடி வராங்க. அவருடைய பேர் மறைக்கப்பட்டிருக்கு ஹதீஸில். அவர் மௌத்தாயிட்டாரு, அவங்க தாய் தேடி வராங்க. தேடி வந்து என்ன பண்ணுறாங்க, மகனை தேடுறாங்க. பார்த்தா உஹது போர்க்களத்தில் கத்தி குட்டுப்பட்டு மௌத்தாய் கிடக்கிறார். வயிற்றுல கல்லு கட்டியிருக்கார் பசியின் காரணமாக. அந்த காலத்தில் ஏன்னா அப்படியே ரொம்ப முதுகு வளைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஸ்டெம்பராக இருக்கிறதுக்காக சின்ன கல் மாதிரி வச்சு வயிற்றுல வச்சு கட்டிக்குவாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, நேராக நிற்கக்கூடிய தெம்பு கிடைக்கும். அந்த மாதிரி வயிற்றுல கல் கட்டி அவர் மூத்தாயிருக்கார். மகனை கண்டுபிடிச்சிட்டாங்க தாயார். தான் என்ன பண்ணாங்க, பாராட்டி சீராட்டி வளர்த்த ஒரே மகன் அல்லாஹ்வுடைய பாதையில மூத்தாயிட்டாரு. அழுகையை அடக்கி கொண்டு என்ன பண்ணாங்க, முகத்துல இருக்க ரத்தத்தை மண்ணெல்லாம் தொடச்சி விடுறாங்க. தொடச்சி விட்டுட்டு மகனுடைய நெத்தியில முத்தமிடுறாங்க. முத்தமிட்டுட்டு சொல்றாங்க, அல்லாஹ் உனக்கு கண்டிப்பா சொர்க்கத்தை கொடுத்துருவான் அப்படின்னு தாய் சொன்னாங்க. உடனே நபிசுல்லா சொன்னா நிப்பாட்டினாங்க, யா முஸ்லிமீன் அப்படின்னாங்க. ஓ முஸ்லீமான தாயே, கொஞ்சம் உங்களுடைய நாவை கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு. எப்படி சொல்றீங்க நீங்க அவர் கண்டிப்பா சொர்க்கம்னு சொல்லி? நீங்க அந்த மாதிரி சொல்லக்கூடாது, அவர் தேவையில்லாத விஷயத்தை பேசியிருக்கலாம். நபி எப்படியோ சொல்றாங்க, ஹதீஸில் வருது, புகாரியில் இந்த ஹதீஸ் வருது, அவர் தேவையில்லாத விஷயத்தை பேசியிருக்கலாம், அல்லாஹ்வுக்கு பிடிக்காத மாதிரி சில நடவடிக்கைகளை செஞ்சிருக்கலாம். அதனால் நீங்க என்ன பண்ணுங்க, உனக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருவானாகன்னு துவா செய்ய. எப்படி எப்படி ரெண்டு வார்த்தைக்கு புரியுதா இல்லையா? நீ கண்டிப்பா சொர்க்கவாதி அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறாங்க, அப்படி சொல்லாத. இன்னொன்னு என்ன சொல்றாங்க, இப்படி துவா செய்யுங்க, அல்லாஹ் என் மகனுக்கு சொர்க்கத்தை கொடுன்னு சொல்லி துவா செய், உனக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருவானாக அப்படின்னு துவா செய். நீ உறுதியா தீர்ப்பளிக்காத, மனிதருடைய விஷயத்துல தீர்ப்பளிக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இல்லைன்னு சொல்றாங்க. இதே சம்பவம் காபர் அலி அல்லாஹ்னு ஒருத்தர் உடம்பு சரியில்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கிறதுக்காக போறாங்க. காபர் அலி அல்லாஹ்வுக்கு உடம்பு சரியில்லை, நபி சந்திக்கிறதுக்காக போறாங்க. போய் அவரை போய் சந்திக்கிறப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, அவர் பக்கத்துல உட்கார்றாங்க, நலம் விசாரிக்கிறாங்க. அவருக்கு பயங்கரமான வயிற்று வலி, வயிற்று வலியில துடிச்சு உருட்டுறாரு, அப்படியே அழுக தாங்கலை, அழுக கொட்டுது அவரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வயிற்றுல கையை வச்சு துவா செய்கிறாங்க, அல்லாஹ் உனக்கு சீக்கிரம் சிஃபாவை தருவானாக அப்படின்னு. உடனே என்ன பண்றாங்க, பின்னாடி இருந்து ஒரு குரல் கேட்குது, ஒரு பெண்மணி சொல்றாங்க, நீ இந்த வயித்தோலியோட மூத்தாயிட்டா உனக்கு சொர்க்கம் தான்ப்பா அப்படின்ட்டாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே இடத்துல தடுக்கிறாங்க, அம்மா கொஞ்சம் நாவை என்ன பண்ணுங்க, கண்ட்ரோல் வச்சுக்கோங்க, கொஞ்சம் அமைதிப்படுங்க, நீ எப்படி இந்த வார்த்தையை சொல்லலாம்? இந்த இடத்துல இதை தான் சொல்றாங்க, அவர் தேவையில்லாத விஷயத்தை பேசியிருக்கலாம், அதனால் டக்குன்னு சொல்லாதீங்க, அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தை தருவானாக துவா செய்யுங்க, நீ சொர்க்கவாதின்னு சொல்லி உறுதியாக சொல்லாதீங்கன்னா. அதனால் என்ன பண்ணும், அல்லாஹ் Quran ல சொல்லி கேட்பாங்க, மா யல்ஃபிலூ மின் கவுல், நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் நீங்கள் பேசலை இல்லா லதைஹிம், அதில் அல்லாஹ் தாலா எழுதி வைக்கிறான். அது அல்லாஹ் என்ன பண்ணுறான், அல்லாஹ் எழுதி வைக்கிறான். அந்த வார்த்தையில எழுதி வச்சு அதுக்குண்டான நல்லதோ கெட்டதோ அல்லாஹ் அந்த உலகத்தில் தரான். ஆனால் நாங்கள் பேசுகிற ஒவ்வொன்றையும் யோசித்து பேசணும். அமைதியாக இருக்கிறது தான் வெற்றி தரும். தொண தொண தொணன்னு பேசுறது நயவஞ்சகத்துடைய அடையாளம்னு சொல்கிறான். தேவையில்லாத விஷயத்தை அதிகமாக பேசுறது அவருடைய உள்ளத்தில் நயவஞ்சகத்தை தனத்தை தரும். அதனால் என்ன பண்ணுங்க, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க, உங்களுடைய நாக்கை கண்ட்ரோலில் வச்சுக்கோங்கன்னா. ஒரு வீட்டில் சண்டை அதிகமாக வந்துக்கிட்டே இருந்துச்சு, ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள அதிகமாக சண்டை வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணாங்க, மனைவி என்ன பண்ணாங்க, ஒரு அஜர்கிட்ட போய் ஓதி பார்க்க போனாங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் அடிக்கடி சண்டை வருது, எனக்கு ஏதாச்சும் ஓதி கவுரு கட்டி விடுங்க அப்படின்னு. அஜர்த்து சொன்னார், ஒன்றும் இல்லைம்மா, ரெண்டு கல் கொடுத்தார், ரெண்டு கூழாங்கல் கொடுத்தார். உனக்கு எப்பெல்லாம் வீட்டில் சண்டை வர மாதிரி தெரியுதோ இந்த கூழாங்கல்லை தூக்கி நீ வாய்க்குள்ளே போட்டுக்கன்னார். இது ஓதுன கல்லுமா அப்படின்னு. இந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, வீட்டுக்கு போச்சு. எப்பெல்லாம் சண்டை வர மாதிரி தெரியுதோ அப்போ என்ன பண்ணிட்டாங்க, பிஸ்மில்லான்னு சொல்லி கூழாங்கல்லை தூக்கி வாய்க்குள்ளே போட்டுக்கிச்சு. அடுத்த ஒரு 2 வாரம் கழிச்சு வந்துச்சு அஜரத்தை பார்க்கறதுக்கு. பரிசுலாம் வாங்கிக்கிட்டு பழங்கள்லாம் வாங்கிட்டு அஜரத்து ஒரே சந்தோஷம். என்னம்மான்னு கேட்டாங்க. எங்கள் வீட்டில் சண்டையே வர்றதில்லை, அல்ஹம்துலில்லாஹ் சண்டையெல்லாம் நின்று போச்சு, இப்போ ஒரே சந்தோஷமான வாழ்க்கை தான் இந்த 2 வாரமாக அப்படின்னாங்க. இந்த கல்லுக்கு இவ்வளோ பலமா அப்படின்னு. கல்லுக்கெல்லாம் பலம் இல்லைம்மா, உன் சண்டை வர்றதே நீங்கள் பேசுகிறனால தான். நீ பேசாமல் அமைதியாக இருந்துட்டா என்ன பண்ணாது, பாதி சண்டை வரவே வராது. அதுக்காக தான் இதை புரிய வைக்கிறேன். இது அபூபக்கர் ரலியல்லாஹு செஞ்ச அமல் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி இந்த சம்பவம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி கிதாபுல பதிவு செஞ்சுருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுறது, சில இடத்துல பேசாமல் இருக்கிறது பல பிரச்சனைகள் வராமல் இருக்கும். அதிகப்படியான பேச்சு அதிகப்படியான சண்டையை கொண்டு வந்து வரும். இந்த உலகத்தில் ஏற்பட்ட அனைத்து விஷயத்துக்கும் காரணம் எதுவாக இருக்குன்னா நாக்காக தான் இருக்கும். ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா அது நாக்காக தான் இருக்கும். உலகத்துல எல்லாம் எத்தனையோ உறுப்புகளை உடம்புல கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் என்ன பண்ணாது, அது ரசிக்கும். கண்ணு வந்து என்ன பண்ணும், ரசிக்க மட்டும்தான் செய்யும், ரசித்ததை வெளியே சொல்ல தெரியாது. காதுக்கு கேட்க மட்டும்தான் தெரியும், கேட்டதை வெளியே சொல்ல தெரியாது. ஆனால் நாவு மட்டும்தான் என்ன பண்ணும், இந்த உறுப்புகள் எல்லாத்துடைய வேலையும் ஒன்றா செய்யும், அது வெளியே சொல்லும். இப்போ அந்த வெளியே சொல்கிற நாவு என்ன பண்ணணும், பரிசுத்தமானதாக இருக்கணும். இப்போ கெடுதியிலிருந்து தப்பிச்சு கொள்ளணும், மௌனமாக இருக்கணும், புறம் பேசாமல் இருக்கணும். அப்படி இருந்துட்டோம் வெற்றி அடைஞ்சிடுவோம். அல்லாஹ் தாலா அந்த மாதிரி உள்ள சிறந்த நாவுடையவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்புறம் ஒரு நியூஸ் ஒன்று, இந்த பக்கத்தில் நங்கவரம்ங்கிற ஒரு ஏரியாவில் வந்து ஒரு பெண்ணை கடத்திட்டு போயிட்டாங்களாமா, சின்ன குழந்தைய ஸ்கூல் விட்டு வரப்ப. அதனால் குழந்தைகள்லாம் கொஞ்சம் பத்திரமா இருந்து கொள்ளுங்க. பேரண்ட்ஸு குழந்தைகளுடைய விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. அறிவிப்பு செய்ய சொல்லியிருக்காங்க. இப்போ 8 மணிக்கு, இப்போ வரப்போ 7 மணிக்கு டியூஷன் விட்டு ஏதோ வந்திருக்கு, அது ரோட்டில் நிற்கிற பிள்ளைய 2 பேர் சேர்ந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. கண்டுபிடிக்க ஓடிட்டு இருக்காங்க, இன்னும் கண்டுபிடிக்கல. மாற்றி மாற்றி கை மாற்றி மாற்றி குழந்தை போயிட்டே இருக்காங்க. அதனால் குழந்தைகளை கொஞ்சம் பத்திரமாக வீடுகளில் பார்த்து கொள்ளுங்க, தேவையில்லாமல் வெளியே அனுப்பாதீங்க. இன்னைக்கு ரொம்ப சர்ச்சைக்குரிய இந்த விஷயம் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. குழந்தைகளை பத்திரமா வச்சுக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ்.